சுதந்திர மலேசியாவில் பூமிபுத்ரா சமூகத்திற்கு இத்தனை உயர்வாக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது 13வது மலேசிய திட்டத்தில் தான் என பிரதமர் கூறியுள்ளார். அதில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள புத்ரா 35 என்று அழைக்கப்படும் பூமிபுத்ரா பொருளாதார உருமாற்ற திட்டமே இதற்கு தக்க சான்று என டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறினார். பூமிபுத்ரா பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதில் அரசாங்கம் கொண்டுள்ள அசைக்க முடியாத கடப்பாட்டை இது காட்டுவதாக அவர் சொன்னார். எனவே நிதி ஒதுக்கீட்டில் குறிப்பிட்ட இனத்திற்கு மட்டுமே ஒற்றுமை அரசாங்கம் முக்கியத்துவம் தருவதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் உண்மையில்லை. மடானி அரசாங்கம் யாரையும் ஓரங்கட்டவில்லை என நேற்று மக்களவையில் பேசிய போது அன்வார் கூறினார். 13வது மலேசிய திட்டத்தில் சீனர்களின் கம்போங் பாரு புது கிராமங்களின் மேம்பாட்டுக்கு நிதி ஒதுக்கிய அரசாங்கம் பெரும்பான்மை இனமான பூமிபுத்ராக்களுக்கு பிரத்யேகமாக திட்டம் எதனையும் அறிவிக்கவில்லை என எதிர்க்கட்சியினர் முன்னதாக பிரச்சினை எழுப்பியிருந்தனர். பூமிபுத்ராக்களுக்கு இதுபோன்று பொருளாதார அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டதால் தான் மே 13 இனக்கலவரமே ஏற்பட்டதாக பெண்டாங் MP பேசியதால் மக்களவையில் பெரும் அமளி ஏற்பட்டதும் குறிப்பிடத்தக்கது.
6ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி ஆகஸ்ட் ஏயான் மால் புக்கிட் ராஜா கிளாங்கில் GM Indians அதிரடியாக வழங்கும் Klang Valley Global Indian Shopping Expo and Viral Food Festival. இதுவரை இல்லாத டிஸ்கவுண்ட்ஸ், ஹோல்சேல் விலையில் பாலிவுட் கோலிவுட் கலெக்ஷன்ஸ்.
உட்புற பகுதிகளில் வேலை செய்யும் ஆசிரியர்களுக்கு வழங்கப்படும் அலவன்ஸ் தொகைகளை மறுபரிசீலனை செய்ய அரசாங்கம் இப்போதைக்கு திட்டமிடவில்லை என கல்வி அமைச்சர் ஃபட்லினா சீடேக் கூறியுள்ளார். புத்ரா ஜெயாவின் தற்போதைய கவனம் ஒட்டுமொத்த அரசு ஊழியர்களின் சம்பளத்தை உயர்த்துவதிலும் ஆசிரியர்களின் தொழில்துறை மற்றும் நலனை மேம்படுத்துவதற்கான பிற நடவடிக்கைகளிலும் தான் என்றார் அவர். உட்புறங்களில் உள்ள ஆசிரியர்கள் தற்போது தங்கள் பள்ளிகளுக்கு செல்ல எவ்வளவு தூரம் பயணிக்க வேண்டும் என்பதை பொறுத்து 500 ரிங்கிட், 1000 ரிங்கிட் அல்லது 1500 ரிங்கிட் அலவன்ஸ் தொகையை பெறுகிறார்கள். கடந்த ஆண்டு டிசம்பர் 1 முதல் பொதுச்சேவை ஊதிய முறையை செயல்படுத்துவதன் மூலம் ஆசிரியர்கள் மற்றும் பள்ளி நிர்வாகிகள் உள்ளிட்ட அரசு ஊழியர்களின் சம்பளத்தை உயர்த்துவதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை அரசாங்கம் ஏற்கனவே எடுத்துள்ளது. தேசிய கல்வி முறைக்கு அவர்களின் பங்களிப்புகளை அங்கீகரிப்பதில் ஆசிரியர்கள் உட்பட அரசு ஊழியர்களின் நலனை மேம்படுத்துவதற்கான அரசாங்கத்தின் முயற்சியின் ஒரு பகுதியே அதுவென மக்களவையில் எழுத்துப்பூர்வமாக அளித்த பதிலில் அமைச்சர் கூறினார். என்ற போதிலும் பொருளாதார நிலைமை மற்றும் அரசாங்கத்தின் நிதி நிலைமைகளின் அடிப்படையில் எந்த ஒரு மாற்றமும் செய்யப்பட வேண்டியதன் அவசியத்தை தனது அமைச்சு மதிப்பிடும் என்றும் ஃபட்லினா சொன்னார். ஆசிரியர்கள் மற்றும் நிர்வாகிகள் தங்கள் கடமைகளையும் பொறுப்புகளையும் சிறப்பாக செய்ய உதவும் வகையில் பணமில்லா சலுகைகள் வழங்கும் பரிந்துரைகளையும் அமைச்சு திறந்த மனதோடு வரவேற்கும் என்றார் அவர்.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award winning, best preschool chain in the town.
Welcome to our preschool where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. www.sunshinekids.com.my.
சுகாதார சேவைத்துறையில் ஏற்பட்டுள்ள ஆள் பற்றாக்குறை பிரச்சினைக்கு தீர்வாக இந்தோனேசியாவிலிருந்து தாதியர்களை வேலைக்கமர்த்த பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. ஜோஹர் பாருவில் உள்ள இந்தோனேசிய துணை தூதரக பேராளர் சிகிட் எஸ் விடியாந்தோ அந்த யோசனையை முன்வைத்துள்ளார். தற்போது மலேசியாவில் உள்ள அனைத்துலக நோயாளிகளில் 70 விழுக்காட்டினர் இந்தோனேசியர்கள் என்பதால் இரு நாட்டு மருத்துவமனைகளுக்கும் இடையிலான ஒரு வியூக ஒத்துழைப்பாக இது அமையும் என்றார் அவர். மலேசியாவுக்கோ தாதியர் பற்றாக்குறை பிரச்சினை, இந்தோனேசியாவிலோ அவர்களின் எண்ணிக்கை தேவைக்கும் அதிகமாகவே மிதமிஞ்சியுள்ளது என்றார் அவர். மொழி, கலாச்சாரம், தொடர்பு முறை என ஏறக்குறைய அனைத்து அம்சங்களிலும் இரு நாட்டினரும் ஒத்துப்போவதால் இதில் பிரச்சினை ஏதும் இருக்காது என்றே தோன்றுவதாக விடியாந்தோ நம்பிக்கை தெரிவித்தார். ஜோஹர் பாருவில் உள்ள முதன்மை அரசாங்க மருத்துவமனைகளில் சுகாதார பணியாளர்களுக்கு பெரும் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாக மாநில மந்திரி புசார் அண்மையில் கூறியிருந்தார். ஒரு ஷிப்ட் வேலை நேரத்தில் ஒரு தாதி அதிகபட்சமாக 8 நோயாளிகளை மட்டுமே பராமரிக்க வேண்டும் என்ற நிலையில் நடப்பில் ஒரு தாதிக்கு 10 14 நோயாளிகள் என்ற விகிதத்தில் ஆள் பற்றாக்குறை மோசமாகியுள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
சாரா திட்டத்தின் கீழ் 100 ரிங்கிட் ரொக்க உதவி மக்களுக்கு தற்காலிக நிம்மதியை தரலாம். ஆனால் மலேசியாவின் ஓய்வூதிய நெருக்கடியை சரி செய்யும் நல்லதொரு வாய்ப்பை அரசாங்கம் தவறவிட்டிருப்பதாக கிள்ளான் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் சந்தியாகோ கூறுகிறார். 18 வயதுக்கு மேற்பட்ட அனைவருக்கும் என்றில்லாமல் 10,000 ரிங்கிட்டுக்கும் குறைவான சேமிப்புள்ள 63 லட்சம் EPF உறுப்பினர்களின் கணக்கில் நேரடியாக அந்த மொத்த தொகையை சேர்த்திருக்க வேண்டும் என அவர் வலியுறுத்துகிறார். இது பாதுகாப்பு வலை அல்ல, மாறாக காத்திருக்கும் ஒரு நெருக்கடி என அவர் எச்சரிக்கிறார். EPF சேமிப்பு என்பது பணி ஓய்வுக்கு பிறகு பாதுகாப்பு தர வேண்டிய ஒன்றாகும், தினசரி வாழ்க்கைக்கானது அல்ல. ஆனால் உயராத சம்பளங்கள், குறைவான பாதுகாப்புகள் மற்றும் கடந்த கால அரசு கொள்கைகள் இதை ஆபத்தாக மாற்றியுள்ளன. எனவே சமூக பாதுகாப்பை மீண்டும் கட்டியெழுப்ப வேண்டியது அவசியம் என்று சார்ல்ஸ் கூறுகிறார். அரசாங்கமும் முதலாளிகளும் EPF-க்கு முறைப்படி கூடுதலாக செலுத்த வேண்டும். வலிமையான சமூக பாதுகாப்பு அமைப்புகள் உருவாக்கப்பட வேண்டும். சம்பளங்களை உயர்த்தி வருமான இடைவெளியை குறைக்கும் கொள்கைகள் அமல்படுத்தப்பட வேண்டும் என்பனவற்றை சார்ல்ஸ் பரிந்துரைக்கிறார்.
கண்ணியமான மதிப்பான ஓய்வு வாழ்க்கைக்கு முதலீடு செய்யும் சிங்கப்பூரின் CPF மாதிரியையும் அவர் பாராட்டினார். அண்மையில் மலேசியர்களுக்கு அசாதாரண அங்கீகாரமாக வழங்கிய அறிவிப்பில் மைகாட் அட்டை வாயிலாக ஆகஸ்ட் 31 முதல் அனைத்து 18 வயதுக்கு மேற்பட்ட மலேசியர்களுக்கும் 100 ரிங்கிட் போடப்படும் என பிரதமர் கூறியிருந்தார். இந்திய பொருட்களுக்கான வரி விகிதத்தை அடுத்த 24 மணி நேரத்தில் அதிரடியாக உயர்த்தப்போவதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மிரட்டியுள்ளார். இந்தியாவுக்கு 25 விழுக்காடு வரி விதிப்பதாக 2 நாட்களுக்கு முன் அறிவித்தவர் புதுடில்லி மீதான தனது திடீர் சீற்றத்தை தற்போது மீண்டும் வெளிப்படுத்தியுள்ளார். இந்தியா அமெரிக்க பொருட்களுக்கு அதிக வரி விதிப்பதோடு வாஷிங்டனுடன் குறைவாகவே வர்த்தகம் செய்கிறது. ஆனால் ரஷ்யாவிடமிருந்து இந்தியா அதிக அளவில் கச்சா எண்ணெய் வாங்குகிறது. இது ஒரு சிறந்த வர்த்தக பங்காளிக்கு அழகல்ல. எனவே அடுத்த 24 மணி நேரத்தில் நான் என்ன செய்ய போகிறேன் என்பதை பாருங்கள் என ட்ரம்ப் மிரட்டியுள்ளார். நட்பு நாடான இந்தியாவை திடீர் பகை நாடாக ட்ரம்ப் நடத்துவது ஆச்சரியத்தை ஏற்படுத்தி வரும் நிலையில் இந்தியா இதற்கு தக்க பதிலடி கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
இந்தியாவின் இமயமலை பகுதியில் அடைமழையை தொடர்ந்து ஏற்பட்ட திடீர் வெள்ளத்தால் ஒரு மலை பள்ளத்தாக்கே தரைமட்டமானது. ஒரு நகரத்தின் பெரும்பகுதி அழிந்ததில் குறைந்தது 4 பேர் கொல்லப்பட்டனர். மரண எண்ணிக்கை மேலும் உயரக்கூடும் என அஞ்சப்படுகிறது. உத்தரகாண்ட் மாநிலத்தின் சுற்றுலா பகுதியான தராலியில் சேற்று நீர் பெருக்கெடுத்து ஓடுவதை இந்திய ஊடகங்களில் ஒளிபரப்பான வீடியோக்கள் காட்டுகின்றன. இதையடுத்து மீட்புக் குழுக்கள் போர்க்கால அடிப்படையில் செயல்படுவதாக மாநில முதல்வர் அறிவித்துள்ளார். பிரதான வெள்ளம் வடிந்த பிறகு அந்த இடத்திலிருந்து இராணுவத்தால் வெளியிடப்பட்ட படங்கள் மெதுவாக நகரும் சேற்றை காட்டியது. நகரத்தின் பெரும்பகுதி குப்பைகளால் நிரம்பியிருந்தது. சில இடங்களில் வீடுகளின் கூரைகளில் சேறு படிந்திருந்தது. இந்த துயரத்தில் உயிரிழப்புகளை சந்தித்த குடும்பங்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி இரங்கல் தெரிவித்தார். மக்களுக்கு உடனடி உதவி வழங்கவும் அவர் உத்தரவிட்டார். இந்திய வானிலை ஆய்வு மையம் அந்த பகுதிக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுத்திருந்த நிலையில் உத்தரகாண்டின் உட்புற பகுதிகளில் சுமார் 8 அங்குலத்திற்கு மழை கொட்டி தீர்த்துள்ளது.
பேரா மக்களே, 13லிருந்து 17 ஆகஸ்ட் வரை ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போவில் கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக கொண்டு வரும் Perak International Indian Expo and Viral Food Festival. ஒவ்வொரு நாளும் உங்க ஃபேவரட் ஆர்டிஸ்ட் 80% வரை டிஸ்கவுண்ட், ஹோல்சேல் விலையில் பொருட்கள், லேட்டஸ்ட் கோலிவுட் பாலிவுட் கலெக்ஷன், 100க்கும் அதிகமான ரசிக்க ருசிக்க viral food choices, sari, Punjabi suits, lehenga, kurta, kurtis, accessories அனைத்தும் உண்டு. திரண்டு வாருங்கள், ஷாப்பிங் செய்யுங்கள். ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போவில்.